நபிகளார் உருவாக்கிய இளைய சமுதாயம் எப்படி இருந்தார்கள்? இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தின் இளைஞர்கள் எப்படியெல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குரூப்பு சினிமா கூத்தாடிகளின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. அவன்தான் எங்களின் தளபதி, அவன்தான் எங்களின் தலைவன், அவன்தான் எங்களின் வழிகாட்டி, அவருக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், அவருக்காக நாங்கள் அதை கொடுப்போம், இதை கொடுப்போம் என்று ஒரு கூட்டம் சினிமாவிலே மூழ்கி கிடக்கிறது. இன்னொரு கூட்டம் விடிந்ததும் தெரியாமல் இரவானதும் தெரியாமல் மது போதைக்கு அடிமையாகி மதுவிலேயே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு குரூப்பு சமுதாயத்தில் முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளிலேயும் இந்த மது போதை கஞ்சாக்கள் எல்லாம் அதிகமான புழக்கங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இப்போ வணக்க வழிபாடில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களை இன்றைக்கு பார்க்க முடிகிறதா? எல்லாம் இந்த அவருடைய காரியங்கள் அனைத்தும் இந்த உலகத்திலே மூழ்கி இருக்கிறது. ஒரு இளமை பருவம் வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரு வாகனத்தை, சொகுசான ஒரு வாகனத்தை வாங்க வேண்டும், நாலு பேருக்கு முன்னால் பைக்கை முறுக்க வேண்டும், வேகமாக வண்டியை ஓட்ட வேண்டும் என்று அப்படி ஒரு குரூப்பு. 1ஆம் தேதி வண்டியை வாங்கி கொடுத்தா 2ஆம் தேதி ஜனாசா வந்து சேர்ற ஆளு. அடம்பிடித்து சண்டை போட்டு வீட்டிலே பிரச்சனை பண்ணி வாகனத்தை வாங்கக்கூடியவன் மறுநாளே இறந்து போகக்கூடிய அவல நிலையை சமுதாயத்திலே பார்க்கிறோம். அப்ப இதுதான் உலக வாழ்க்கையா? இதுக்கு தான் உலகத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறானா? அல்லது மறுமையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்காக, மறுமையிலே அல்லாஹ் தயாரித்திருக்கிற சொர்க்கத்தை பெறுவதற்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறானா? வணக்க வழிபாடுகள் எல்லாம் இன்றைக்கு சமுதாய இளைஞர்களிடத்தில் பார்க்க முடியவில்லை. தொழுகையை விட்டு, இபாதத்துகளை விட்டு வெகு தூரத்திலே நம்முடைய சமுதாய இளைஞர்கள் இருக்கிறார்கள். நபிகளாரின் காலத்திலே பள்ளிவாசலை நிரப்பக்கூடியவர்களாக நபிகளார் உருவாக்கிய இளைய சமுதாயம் வாலிபர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரவர்கள் சொன்னார்கள், பள்ளிவாசலை தொழுகைக்காக மக்களை நிறுத்திவிட்டு என்னிடத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வைத்து தொழுகைக்கு வராதவர்களை விறகால் எரித்து விடலாம் என்று எண்ணுகிறேன் என்றார்களே. ஏன் யாரை குறிப்பிடுகிறார்கள்? யாரை வைத்து எரிப்பதாக நபிகளார் சொன்னார்கள்? என்னிடம் உள்ள இளைஞர்களை வைத்து செய்வேன் என்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்விடத்துல இளைய சமுதாயம், இளைய பட்டாளம் இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் இருந்தார்கள். இன்றைக்கு இரவு முழுக்க செல்போனிலே பாட்டு கேட்டுவிட்டு, படம் பார்த்து விட்டு, செல்போன்களை நோண்டிவிட்டு 3 மணிக்கு 2 மணிக்கு உறங்கிவிட்டு காலை ஃபஜர் தொழுகையை கோட்டை விடக்கூடிய இளைஞர்கள் நம்முடைய சமுதாயத்தில் அதிகம். இரவு ஃபுல்லா என்ன பண்ணப்பா, தாவா பண்ணியா அப்படின்னு ஒரு தாவா பண்ண மார்க்கம் சொல்லல. இரவு 2 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் தாவா செய்ய வேண்டும், விவாதிக்க வேண்டும் என்று மார்க்கம் உங்களிடத்திலே சொல்லுகிறதா? இவன் தாவாவும் பண்ணல, அந்த கதை வேற. இரவு முழுக்க படத்தை பார்க்கிறார்கள், பாட்டை கேட்கிறார்கள், சினிமா கூத்தாடிகளின் பேச்சை கேட்கிறார்கள், காலையில சுபு தொழுகையிலே மட்டையாகி விடுகிறார்கள்.